குத்தாலம் பேரூராட்சியில் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் பேரூராட்சியில் மாதாந்திர வார்டு உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பதினைந்தாவது வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு அவர்களின் குறைகள் மற்றும் தேவைகள் குறித்து பேசினார்கள். இதில் தெருகளுக்கு மின்விளக்குகள், குடிநீர் தொட்டி, வடிகால் வசதி, சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி, குப்பை தொட்டி அமைத்தல், முதியோர் ஓய்வூதியர் அட்டை வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு தேவைகளை முன்வைத்தார்கள். இதனைத் தொடர்ந்து பேரூராட்சி தலைவர் சங்கீதா மாரியம்மன் துரித நடவடிக்கையில் அனைத்து குறைகளும் நிறைவேற்றப்படும் என உறுதியளித்தார்.
பண்ணுங்க. உடனே செய்யாட்டி நாங்கள் பெருமக்களை அழைத்து வந்து சாலை மறியல் பண்ணுவோம்னு சொல்லி நீங்கள் கடுமையாக நீங்கள் நியூஸ் பேப்பரில் போட்டு போட்டுங்க. நான் மன்றத்துக்கு தகவல் தான்.
நம்ம குடும்பத்தை எல்லாமே ஸ்லம் போர்டு தான் பாதிக்க.
அங்கே இவ்வளோ நாள் கடை இருந்துச்சு, தெரியல. இப்போ கடை எடுத்ததும் ஓவர் வெயிட்டாக இருக்குது.
மின்.